அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் பிரம்மஸ்ரீ ரகு. நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிற ரமண மகரிஷியோட புனித வாழ்க்கை வரலாறு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிறவி ஞானியாக ஒருத்தங்க அவதாரம் எடுத்து வர்றவங்க அந்த முன்ஜென்மத்தோட பிறவியை உணர்றதுக்கு ஏதோ ஒரு அதிசயம் நடக்கணுங்க. ஒன்று, அந்த மகான்களோட குருவே இறங்கி வந்து அவங்களோட முன் ஜென்மத்தை உணர்த்தி காட்டணும். அப்படி இல்லைன்னா இறை ஸ்வரூபமாகவே எங்கேயாவது அவங்க குடியிருக்கிற இடத்துக்கு அந்த சிஷியனை வர வச்சு தன்னோட நிலைமையை உணர்த்தி அந்த பழைய முன்ஜென்மத்தோட அந்த தொடர்பை கொடுத்து மீண்டும் தவம் பண்ணி அந்த ஞான நிலையை அடைய வச்சு அவங்க கொண்டு வருவாங்க. அப்படி தான் ரமண மகரிஷிக்கு எப்படி தன்னோட குருவாகப்பட்ட இறைவன் முன்ஜென்மத்தை உணர்த்தி எப்படி அவர் தவம் பண்ணி ஞானம் அடைஞ்சார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த புனித வரலாறு நான் பதிவு பண்ணுறேன். சித்தர்களோட வாழ்க்கையை விரும்புகிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1879ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் நாள் திருச்சுழியில் ஒரு பிராமண குடும்பத்தில் ரமணர் பிறந்தார். வெங்கடராமன் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த குழந்தை அழகாக இருந்தது, புத்திசாலியாகவும் இருந்தது. வெளிப்புற நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தது. நீண்ட நேரம் தூங்கும் வழக்கமுள்ள அந்த குழந்தையை எழுப்புவதற்கு மிகவும் பிரயாசைப்பட வேண்டியிருந்தது. வெங்கடராமனுக்கு 12 வயதான போது அவரது தந்தை சுந்தரம் ஐயர் இறந்துவிட்டார். எனவே அவரது மாமா சுப்பையரிடம் மதுரையில் தங்குவதற்காக சென்று விட்டார். இங்கேதான் அவருடைய 16வது வயதில் எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் தன்னிச்சையாகவே ஒரு அசாதாரணமான அனுபவம் அவருக்கு ஏற்பட்டது. அவரது வார்த்தைகளிலேயே கூறுகிறார், மதுரைக்கு வந்து 6 வாரங்களே ஆனபோது எனது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. எனது மாமாவின் வீட்டில் மாடியில் தனியாக அமர்ந்திருந்தேன். நான் எப்போதும் நோய்வாய்ப்பட்டதே இல்லை. அன்றும் எனக்கு எந்தவித ஆரோக்கிய குறைவும் இல்லை. ஆனால் திடீரென்று இறப்பு குறித்து பயங்கரமான பயம் என்னை ஆட்கொண்டது. அப்படி ஏற்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை. அப்படி ஏன் ஏற்பட்டது என்று ஆராயவும் இல்லை.
நான் இறக்கப் போகிறேன், அதை பற்றி என்ன செய்யப் போகிறேன் என யோசிக்க ஆரம்பித்தேன். டாக்டரையோ மூத்தவர்களையோ நண்பர்களையோ கலந்தாலோசிக்க வேண்டுமென தோன்றவில்லை. இந்த பிரச்சனையை நானேதான் அப்போதே அங்கேயே சமாளிக்க வேண்டுமென எண்ணினேன். இறக்கப் போகிறோம் என்ற அதிர்ச்சி எனது மனதை உள்புறமாக கொண்டு சென்றது. நானே வார்த்தைகளை கோர்வையாக உருவாக்கிக் கொள்ளாமல் எனக்குள் சொல்லிக்கொண்டேன், இறப்பு வந்துவிட்டது. அப்படியென்றால் என்ன அர்த்தம்? இறப்பு என்றால் என்ன? இந்த உடல் இறக்கிறது. உடனே இறப்பு வருவதை நாடகமாக உருவாக்கி பார்த்தேன். எனது கை கால்களை விரித்து தசைகளை விரைத்துக் கொண்டு இறந்த உடல் போல கிடந்தேன். மூச்சை அடக்கிக் கொண்டு நான் அல்லது எனது போன்ற எந்த வார்த்தையும் வெளிவராமல் இருக்க உதடுகளை இறுக்கமாக வைத்துக் கொண்டேன். பின் நானே சொல்லிக் கொண்டேன், நல்லது, இந்த உடல் இறந்துவிட்டது. என்னை சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று எரித்து சாம்பலாக்கி விடுவார்கள். ஆனால் உடல் இறந்து விடுவதால் நானும் இறந்து விடுகிறேனா? அப்போது நான் என்பது உடல்தானா? அது அமைதியாகவும் அசைவில்லாமலும் கிடக்கிறது. இருந்தாலும் எனது என்கிற எனது தனிப்பட்ட தன்மைகளின் தாக்கம் இன்னும் என்னிடம் இருப்பதை உணர்கிறேனே. என்னுள் இருக்கும் நான் என்ற அந்த வார்த்தை என்னிடமிருந்து தனியாக இருக்கிறதே. எனவே நான் ஒரு ஆத்மா. அது உடலையும் மிஞ்சி தனித்தே நிற்கிறது. அதை இறப்பால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியென்றால் நான் இறப்பால் தொட முடியாத, இறப்பே இல்லாத ஒரு ஆத்மா. இதெல்லாம் மந்தமான எண்ணங்களாக உதிக்கவில்லை. ஒரு மின்னல் போல என்னுள் உதித்து இந்த தெளிவான உண்மையை எந்த விதமாகவும் ஆராய்ந்து கொண்டிருக்காமல் சரியாக புரிந்து கொண்டேன். நான் என்பது மிக மிக நிஜம் என்பதும் அதுதான் சரியான உண்மை என்பதும் எனது இப்போதைய நிலையை சரியாக எடுத்துக் காட்டுவதாகவும் இருந்தது. எனது உடலைச் சார்ந்த எல்லா உணர்வுகளும் நான் என்ற அந்த உணர்வினை மையமாக வைத்தே இருந்தது. அந்த தருணத்திலிருந்து அந்த நான் என்கிற தனக்குள் உணரும் சக்தியுள்ள அந்த வசீகரமான நிலைக்கே கவனத்தை செலுத்தினேன். இதை பற்றிய எல்லா பயமும் ஒரேடியாக மறைந்துவிட்டது. அப்போதிருந்து எந்த சுணக்கமும் இல்லாமல் என்னுள் ஆத்ம விசாரணையில் முழுவதுமாக ஈர்க்கப்பட்டேன். இன்னிசையில் பல ராகங்கள் வந்து போவது போல இதர எண்ணங்கள் வந்து சென்று கொண்டு இருந்தாலும் இன்னிசையின் முக்கிய சுருதி பாட்டின் எல்லா இடங்களிலும் அழுத்தமாக இழைந்து கொண்டு இருப்பது போல அந்த நான் என்கிற எண்ணம் இருந்து கொண்டிருந்தது. எனது உடல் பேசிக்கொண்டோ படித்துக்கொண்டோ வேறு எந்த வேலையையும் செய்து கொண்டே இருந்தாலும் அந்த நான் என்கிற எண்ணத்தில் எப்போதும் நிலைத்தே நின்றேன்.
அன்றைய தினத்துக்கு முன்பு என்னை பற்றிய உணர்வுகளை அவ்வளவு தெளிவாக நான் உணர்ந்ததில்லை. அதை பற்றிய எந்த உணர்ச்சியாலோ அல்லது நேரடியாகவோ ஈர்க்கப்பட்டதும் இல்லை. அதை பற்றி எந்த விருப்பமோ அல்லது அதனை பற்றி எப்போதும் யோசித்துக் கொண்டோ இருந்ததும் இல்லை. அந்த நிகழ்வுகளின் விளைவினால் அவர் சீக்கிரமே மதுரையை விட்டு புறப்பட்டார். செல்லும் பொழுது தான் ஒரு காரியமாக உண்மையை தேடுவதற்காகப் போவதாகவும் தன்னை தேட வேண்டிய தேவையில்லை என்றும் ஒரு குறிப்பு எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டார். அருணாச்சலேஸ்வரர் என்ற வார்த்தைகள் அவரை என்றைக்குமே வசீகரித்த வண்ணம் இருந்தன. இப்பொழுது இயற்கையாகவே நிகழ்ந்த உள்ளுணர்வு ஆராய்ச்சி என்னும் தவிர்க்கவே முடியாத உந்துதலினால் எந்தவித இடையூறுமில்லாமல் அதில் மூழ்க வேண்டி அருணாச்சலம் செல்வதற்கு ரயில் பயணம் மேற்கொண்டார். 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருவண்ணாமலை வந்து சேர்ந்தார். தனது அன்பிற்குரிய அருணாச்சலேஸ்வரராகிய சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு, புனித வழிகாட்டும் அந்த மையத்திற்கு ரமணர் வந்து சேர்ந்து விட்டார். அவர் அண்ணாமலை கோவிலுக்கு அவசரம் அவசரமாக வேகமாகச் சென்றதாகவும் அவரது இதயம் மகிழ்ச்சியினால் துள்ளிக்கொண்டு இருந்ததாகவும் ரமணரே கூறியிருக்கிறார். கர்ப்ப கிரகத்தினுள் நுழைந்ததும் அருணாச்சலேஸ்வர லிங்கத்தை பரவசத்துடன் அணைத்துக் கொண்டார். மதுரையில் எரிவதைப் போல ஆரம்பித்து உள்ளே கனன்று கொண்டிருந்த அந்த உணர்வு அருணாச்சலேஸ்வர ஒளியில் கலந்து இணைந்தது. அவர் தேடிக்கொண்டு வந்த அந்த நிரந்தர உண்மையை, எல்லாவற்றிற்கும் பிரதானமான மகிழ்ச்சி நிலையை தனது இருதய மையத்தில் கண்டுபிடித்ததோடு அவரது பயணம் முடிந்தது. அதற்கு பிறகு அந்த உயர்நிலையிலேயே இருந்து விடுவதற்காக அவர் ஏகாந்தத்தில் இருப்பதையே நாடினார். முதலில் அந்த கோவிலின் சுரங்க அறையில் தங்கியிருந்தார். பிறகு சேஷாத்ரி சுவாமி என்ற புனித மனிதர் இவரை அங்கு கண்டுபிடித்து அவரை பிரகடனப்படுத்தினார். இங்கே ஒரு ரத்தினம் இன்னும் யாராலும் அடையாளம் காணப்படாமல் இருக்கிறது என்று உலகுக்கு அறிவித்தபடி தேள்களினால் கொட்டப்பட்டிருந்த ரமணரின் உடல் முழுவதையும் இந்த கருணைமிக்க ஆத்மாதான் தேற்றியது. சீக்கிரமே ரமணர் இன்னொரு தனிமையான கோவிலுக்குச் சென்றார். மற்றொரு கோவில், மற்றொரு கோவில் என்று போய்க்கொண்டே இருந்தார். யாரோடும் பேசாமல் இருந்ததால் அவர் அமைதியான பிராமண சுவாமி என்று அறியப்பட்டார். விளம்பரத்தை ஒதுக்குவதற்காக மலைக்கு மேல் சென்று பல குகைகளிலும் தனிமையான கோவில்களிலும் தங்கி காலம் கழித்து பிறகு விருப்பாட்ச குகையில் 17 வருடங்கள் வசித்தார். விரைவில் ஏவல் புரிவோர்களும் பக்தர்களும் சிறிய கூட்டமாக அவரை சுற்றி கூட ஆரம்பித்தனர்.
மிக்க கல்வி புலமை பெற்றவரும் ஆன்மீக தேடலில் ஈடுபட்டவருமான காவ்யகாந்த கணபதி சாஸ்திரி இங்கே வந்தார். உபனிஷதங்கள் கூறியிருக்கிற நிரந்தரமான உண்மையைக் கண்டுகொண்ட மகரிஷி இவர்தான் என்று ரமணரைப் பற்றி முதன் முதலாக இந்த கணபதி சாஸ்திரிதான் பறைசாற்றினார். F.H. Humphrey என்ற ஒரு பிரிட்டிஷ் போலீஸ் ஆபீசர் ஸ்ரீ ரமணரை சந்தித்திருக்கிறார். இவர்தான் ரமணரின் முதல் மேலை நாட்டு சீடராவார். ரமண மகரிஷியின் அன்னையாரும் அவரை நாடி வந்து இங்கேயே தங்கிவிட்டார். மகனுடனேயே கடைசி காலம் வரை தங்கியிருந்தார். அப்போதே ரமணருக்கு மகரிஷி என்று காவ்ய கணபதி அவர்களால் பட்டம் கொடுக்கப்பட்டது. சிலர் அவரை பகவான் என்றும் அழைத்தனர். ஒரு சிஷ்யர் மலை இறக்கத்தில் கட்டி கொடுத்த ஸ்கந்தாசிரமத்திற்கு ரமணர் விருபாட்ச குகையிலிருந்து இடம் மாறினார். அவரது அன்னையார் இறந்ததும் ஸ்கந்தாசிரமத்திற்கு சற்று தொலைவில் அடக்கம் செய்யப்பட்டார். பிறகு அந்த கல்லறையைச் சுற்றி அமைந்த சிறிய ஆசிரமத்திற்கு அவர் இடம் மாற்றிக்கொண்டார். அங்கேயே அவர் அமைதியாக 1950ஆம் ஆண்டு தனது உயிர் பிரியும் வரை வசித்து வந்தார். ஸ்ரீ ரமண மகரிஷி ஆங்கிலம் பேசும் இந்தியர்களுக்கும் உலகத்திற்கும் பால் பிரண்டன் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகையாளர் எழுதிய எழுத்துக்களால் அறிமுகமாகி மிக பிரபலமானார். ரமண மகரிஷி எங்கேயும் பயணம் செய்யவில்லை. திருவண்ணாமலையிலேயே இருந்து பிறகு அவரை தரிசிப்பதற்காக எங்கிருந்தெல்லாமோ வந்த கூட்டத்திற்கு பயன்படும் வகையில் அங்கேயே இருந்தார். அவர்களுக்கு அமைதியை கற்பித்தார். மிகச் சில வார்த்தைகளே அவரால் உச்சரிக்கப்பட்டன. அவரது அருகில் இருக்கும்போது அங்கே வசிப்பவர்களிடமிருந்த குழப்பங்கள் நீங்கி விவரிக்க முடியாத அமைதியும் கலக்கமற்ற சலனமற்ற நிசப்தமும் உள்ளத்தில் நிலவியதை இயற்கையாகவே அனைவரும் உணர்ந்தார்கள்.
ரமண மகர்ஷியோட புனித வாழ்க்கை வரலாறை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு மகானை பற்றின முக்கியமான தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.